Udaiyar பாகம் மூன்று நூற்றி இருபத்தி ஆறாவது அத்தியாயம் தொடர்கிறது. விடியற்காலை குஞ்சரமல்லரிடம் நடந்தது அனைத்தையும் விவரித்துவிட்டு பொற்காசுகளை கொடுத்துவிட்டு உறங்குவதற்கு போனார்கள். சோழ தேசம் சோழ தேசம் சுபிக்ஷமடைய வேண்டும். சோழ தேசத்திற்கு உள்ளும் புறமும் இருக்கின்ற எதிரிகள் அனைவரும் அழிய வேண்டும் என்று அமன்குடியில் அஷ்டதச பூஜ துர்க்கையின் முன்னால் சண்டிஹோமம் விரிவாய் விமர்சையாய் நடந்தது. அதே நேரத்தில் வாராகியும் விடிந்த பிறகு ராஜசாமலா யாகமும் நடந்தது. நன்றாக வெளிச்சம் வந்தபோது பூர்ணாகுதி செய்து முடித்து அந்தணர்கள் தட்சணையோடு நகர்ந்தார்கள். போர் என்பது மாற்றரசரோடு ஏற்படுகின்ற கை கலப்பு மட்டும் அல்ல. ஒவ்வொரு மகத்தான விஷயமும் ஒரு போர் போலத்தான். சக்கரவர்த்தி Udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவருடைய இந்த பெரிய கற்றளியும் ஒரு போர் முனைப்போடுதான் துவங்கியது. சிற்பிகளுக்கு ஆயிரம் பொற்காசுகள் வழங்கி பெரும் கட்டிடம் ஒன்று கட்டிக்கொள்ள பிரம்மராயர் அனுமதி கொடுத்திருக்கிறார் என்பது இரண்டாம் நாளே தெரிந்து போயிற்று. தானியத்தை கொள்முதல் செய்து நெல்லை அவித்து அரிசியாக்கி வியாபாரம் செய்கின்ற வணிகர்கள் அன்று இரவு ஒன்று கூடி பேசினார்கள். எல்லா பக்கமும் நல்ல மழை, விளைச்சல் அமோகமாக இருக்கிறது. ஆடு மாடுகளும் நன்கு பால் கறக்கின்றன, செம்மையாக இருக்கின்றன. பொற்காசு கொண்டு வந்து குவித்து கொண்டிருக்கிறார்கள். சிற்பிகளிடம் காசு தாராளமாக புழங்குகிறது. நாம் லாபம் பார்க்க நல்ல நேரம். ஒரு பொற்காசுக்கு மூன்று கூடை அரிசி என்று இருந்தது. இப்பொழுது ரெண்டரை கூடைதான் என்று சொல்லிவிடு. பருப்புகளும் விலையேற்று. மூன்று காசுக்கு ஒரு எருமை, இரண்டு காசுக்கு பசு, ஒரு காசுக்கு மூன்று ஆடுகள் என்று சொல்லிவிடு. ஆடைகள் வாங்குவதில் எல்லோரும் முனைப்பாக இருக்கின்றார்கள். காசு புழங்குவதால் உடைகளுக்கு தாவுகிறார்கள். எனவே உடைகள் விலையை இன்னும் கூட உயர்த்தலாம். நெசவாளர்களை புதிய தறிகளை கட்டச் சொல். மரத்தச்சர்களை கொண்டு போய் அவர்களுக்கு உதவி செய்ய சொல். மதுரையிலிருந்து துணிகள் கொண்டு வா. மயிலையிலிருந்து வெண்கல பாத்திரங்களும் பித்தளை பாத்திரங்களும் கொண்டு வா. மயிலை திருவல்லிக்கேணி பொற்கொள்ளர்கள் மிக நேர்த்தியாய் வேலை செய்வார்கள். பொன் எடுத்துக்கொண்டு போ, நகையாக கொண்டு வா.
திருமயிலை போவதற்கு கடற்கரை பாதைதான் நல்லது. சிதம்பரம் வழியாக போய் சிதம்பரத்திலிருந்து கடற்கரை வழியாக கடல் மல்லை, திருவான்மியூர், பிறகு திருமயிலை என்று போய் வா. எல்லா இளைஞர்களும் எல்லா பக்கமும் பயணப்படட்டும். வாங்குவதற்கு பொற்காசுகள் இருக்கும்போது கொண்டு வந்து பண்டங்களை குவிப்போம். நடு நாட்டிலிருந்து இரும்பு கம்பிகள், கற்பாறைகள், உருக்கலங்கள் என்று பலதும் கொண்டு வா. ஆசாரிகளை இடைவிடாது மரப்பொம்மைகளை கொண்டு வர செய். வேளாள பெண்டீர்களுக்கு காசு கொடுத்து நல்ல தின்பண்டங்கள் தயார் செய்ய சொல்லி எல்லாவற்றையும் நாமே மொத்தமும் வாங்கி சில்லறையாக விற்கலாம். உள்ளாலை கடைத்தெருவு ஏற்கனவே பெருத்துவிட்டு புறம்படியிலும் கடைத்தெருவுகள் வந்துவிட்டன. உள்ளாலை கடைத்தெருவு விஸ்தாரமாகிக் கொண்டே போகிறது. நல்ல வியாபாரம் நடக்கும். விலையை அவ்வப்போது ஒன்று கூடி தீர்மானம் செய்து கொள்வோம். அவர்கள் சந்தோஷமாக பிரிந்தார்கள். போர் தொழில் போல் நாசம் விளைவிக்காமல் இம்மாதிரியான பெரும் கோயில் கட்டுவது சமுதாய வளர்ச்சியை, பொருளாதார நிமிர்வை, குதூகலத்தை ஜனங்களுக்கு ஏற்படுத்தியது. மரத்தச்சு இளைஞர்களாக சிலர் ஒன்று சேர்ந்து வினோதமான பொம்மைகளை செய்தார்கள். ஒரு விதூஷகன் இரண்டு தட்டைகளுக்கு நடுவே சுற்றுவதான ஒரு பொம்மையை ஒருவன் செய்து கொண்டு வந்தான். அதையே கிளியாக ஒருவன் மாற்ற அதையும் பலர் ரசித்தார்கள். எகிறுகின்ற சேவல், ஊதல், பனை ஓலையில் செய்த கிளுகிளுப்பை, பல்வேறு முறையில் துள்ளி துள்ளி ஆடும் நாட்டிய பொம்மைகள், உருண்டு ஆடும் மயிலட்டி பொம்மைகள், பந்துகள் என்றெல்லாம் கண்டுபிடித்தார்கள். அங்கு எது வைத்தாலும் விற்றது. எல்லோரிடமும் பொற்காசுகள் இருந்தன. தேவரடியார்கள் உட்கார்ந்து பாடல்கள் எழுதி நட்டுவம் அமைத்து புதிய நாடக கூத்துகள் செய்தார்கள். அவைகளை தொடராக நடித்தார்கள். கூத்து பார்க்க வந்தவர்களை விதூஷகன் வரவேற்று காசு கொடுத்துவிட்டு நாடகங்கள் பாருங்கள் ஐயா என்று கை கூப்பினான். அவன் நீட்டிய கப்பறையில் நிறைய காசுகள் வந்தன. காசு கொடுத்தவருக்கு முன்பகுதியில் இடம் கிடைத்தது. அல்லாதவருக்கு பின்பகுதியில் நின்று பார்க்க தனி இடம் ஒதுக்கினார்கள். எல்லோரும் முன்பக்கம் உட்கார்ந்து வெற்றிலை போட்டுக்கொண்டு நாடகம் பார்க்கவே விரும்பினார்கள்.
அர்ஜுனன் தபஸ் போல தக்ஷனுடைய யாகத்தை சிவன் அழித்ததும் நாடகமாக செய்யப்பட்டது. பல்வேறு இரவுகள் அந்த நாடகங்கள் நடந்தன. பிறகு வேறு நாடகத்திற்கு மாறினார்கள். அது மன்மதனை எரித்த நாடகமாக இருந்தது. அந்த நாடகத்தை எகிரி குதித்து ரசித்தார்கள். ரதியும் மன்மதனும் ஆடிய ஆட்டங்களில் கிறங்கி போனார்கள். தஞ்சைக்கு நாட்டியமாடுவதற்கு புதிதாக இரண்டு மூன்று ஆண்கள் வந்தார்கள். அவர்கள் மன்மதனாக வேடம் கட்ட, ரதியாக அழகிய மங்கை ஆட, சிவபெருமானாக ஒரு ஆண் வேடம் தரிக்க, பார்வதியாக இன்னொரு தேவரடியார் வேடமிட நாடகம் நிஜமானதாக இருந்தது. நாடகம் முடிந்து வேஷத்தோடு அவர்கள் வீட்டிற்கு கிளம்பினார்கள். வழியில் பல ஜனங்கள் விழுந்து கும்பிட்டார்கள். கலைஞர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை தஞ்சையில் ஏற்பட்டது. பகல் நேரம் உள்ளாலைகளுக்கு உடைகள் வாங்கப் போகும்போதும் ஜனங்கள் அவர்களை சுற்றி கொண்டு வேடிக்கை பார்த்தார்கள். வணிகர்களுக்கு கோபம் வந்தது. என்னையா இது, கூத்தாடிகளை நகருக்குள் நுழையவிட்டு வேடிக்கை பார்க்கிறீர்கள் என்று அதிகாரிகளை கடிந்து கொண்டார்கள். இந்த சண்டைகள் தளிச்சேரி பெண்டீர் காதிலும் விழுந்தன. நூற்றி இருபத்தி ஆறாவது அத்தியாயம் முடிவடைந்தது.